அனைவருக்கும் வணக்கங்கள். நமது வாழ்நாளில் நாம் சில விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒரு வார்த்தை தான் பக்கி. சில பேரை நகைச்சுவையாகவும் உரிமையாகவும் வா பக்கி போ பக்கி என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். உண்மையில் இந்த பக்கி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நாம் கூகுளில் சென்று பக்கி என்று கூகுள் மாமாவிடம் கேட்டால் அவர் என்ன சொல்வார் என்று பார்த்தா ஒரு வெளிநாட்டு பறவையின் பெயரை தான் குறிப்பிடுவார். ஆனால் உண்மையில் நமது தமிழ் இலக்கணம் என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். அதாவது பக்கி என்ற சொல்லின் வேர் சொல்லை எடுத்து நோக்குமானால் அது பக்கு ஆகும். அந்த பக்கோடு வரக்கூடிய வேறு எழுத்துக்களையும் சேர்த்து நாம் புதிய சொற்களை உருவாக்கலாம். எடுத்துக்காட்டாக பக்கு சகஹி பக்கி என்றும், பக்கு சகஹம் பக்கம் என்றும், பக்கு சக அவம் பக்குவம் என்றும் குறிப்பிடுவார்கள். இதில் வரக்கூடிய இந்த பக்கம் என்றால் பிளவு இருக்கும் இடம் அல்லது இரண்டு பாகம் கொண்டது என்று சொல்லுவார்கள். அதே போல பக்குவம் என்பதன் பொருளை பார்த்தோமானா இதை இரட்டை நிலைப்பாடு, கெட்ட நிலை, அதாவது இரண்டு மற்ற நிலை என்று குறிப்பிடுவார்கள். அதே போல ஒரே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள், முதிர்ந்த நிலை அடைந்தவர்கள் என்றெல்லாம் இந்த பக்குவத்துக்கு குறிப்பிடுவார்கள். இறுதியாக பக்கி என்ற சொல்லுக்கு வரக்கூடிய பொருளை பார்த்தோமானால் இந்த ஏற்கனவே குறிப்பிட்ட பக்கம், பக்குவம் போன்ற இரு சொற்களில் ஒரு கோர்வையாகவே இதன் பொருளை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் பக்கி என்பது பிளப்பது என்றும் இரட்டை நிலைப்பாடு உள்ளவன் என்றும் பொருள்படும். உங்களுக்கு இது போன்ற பல விடயங்களை வழங்க நாம் காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.